வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது நேற்று ஒரு வீடியோ வைரல் ஆச்சு, உங்களுக்கு தெரியும், நம்மளும் அந்த செய்தியாக போட்டிருந்தோம். அன்னபூர்ணா உரிமையாளர் போய் vanathi அவர்கள்ட்டையும் நம்ம nirmalasitharaman ரெண்டு பேரும் ஜிஎஸ்டி பற்றி பேசும்போது பன்னு அதுக்குள்ளே வைக்கக்கூடிய க்ரீமுக்கு அதிக காசு, அதே மாதிரி ஸ்வீட்டுக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, காப்பிக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க, ஹோட்டலு வாடகைக்கு ஒரு ஜிஎஸ்டி போடுறீங்க அப்படின்னு பேசியிருந்து பெரிய அளவுக்கு வைரல் ஆச்சு. அந்த வீடியோ வைரல் ஆன உடனே நேற்று ஒரு ஃபோட்டோ அனு வந்தது, ஒரு வீடியோ. nirmalasitharaman, vanathi, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உரிமையாளர் கிருஷ்ணா அன்னபூர்ணா உரிமையாளர் அவர் உட்காந்துருக்காரு. அந்த அந்த வீடியோ வெளியே அவனை வந் வந்த உடனே எல்லாரும் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை அவர் மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்ட்டு. அப்போ இல்லை இல்லை மன்னிப்புலாம் கேட்கல, நேற்று சொன்னது தவறாக புரிஞ்சுக்கிச்சின்னு சொல்ல போனார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஜோதிமணி எம்பி அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நேற்று அந்த உரிமையாளர் பேசினதுக்கு இன்னைக்கு கூப்பிட்டு வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க, இது எந்த விதத்தில் நியாயம்? பாசிச பிஜேபிங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம், இது ஆணவத்தின் உச்சம். nirmalasitharaman பகிரங்கமாக தமிழர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும். தமிழ்நாட்டில் வந்துட்டு ஜிஎஸ்டியை பற்றி இந்தியா முழுக்க அறியப்படுகக்கூடிய அந்த ஒரு ஹோட்டல் அன்னபூர்ணா ஹோட்டல் அவ்வளோ ஃபேமஸ், அதனுடைய உரிமையாளரையே நீங்கள் மிரட்டுறீங்கன்னா உங்களுக்கு இந்த தைரியத்தை யார் கொடுத்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பெரிய அளவுக்கு வைரல் ஆயிடுச்சு. ஏற்கனவே முதல் வீடியோ வைரலாகி நிர்மலா சீதாராமனுடைய பேர் ஏற்கனவே டேமேஜ், ஏற்கனவே டேமேஜான பேர் இன்னும் டேமேஜ். அதாவது சாதாரண மக்கள்கிட்ட இன்றைக்கி போய் சேர்ந்துருக்குது அந்த பேச்சு பேச்சு நம்மளும் இந்த வீடியோ போட்டோம். இப்படிப்பட்ட சூழ்நிலை மீண்டும் ஒரு வீடியோ. அப்போ எல்லாரும் என்ன சொல், இப்போ இந்த வீடியோ இருக்காங்களா ஜோதிமணி கண்டித்த வீடியோ, அது வைரல் ஆகிட்டு இருக்குது. பகிரங்கமாக தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏற்கனவே bjp இருக்க எச் ராஜாலேருந்து ஆளுநர்லேருந்து எல்லாரும் மோசமாக பேசணும், தமிழர்களுக்கு ஒன்றுமே தெரில, இவங்க தான் வந்து புத்தி சொல்கிற மாதிரி பேசினது. இப்போ மறுபடியும் ஒரு சர்ச்சை. இன்னும் குறிப்பாக சொல்ல, இந்த ஜிஎஸ்டி போட்டு மக்களுடைய மக்களை சுரண்டுறாங்க, அம்பானிக்கும் ஒரு வரி, ஏழை மக்களுக்கும் ஒரு வரிங்கிறது சாதாரண மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு. அதை உறுதிப்படுத்தும் விதமாக நேற்று அன்னபூர்ணா உரிமையாளர் பேசிய வார்த்தைகள், அவர் பேசுறது அப் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா சாதாரண மக்களுக்கு போய் சேரும். இப்போ திடீர்னு ஜோதிமணி என்ன சொல்கிறாங்க, அவரை அந்த அன்னபூர்ணா உரிமையாளரை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து nirmalasitharaman vanathi ரெண்டு பேர் இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து அந்த வீடியோ எடுங்க. சில பேர் சொல்கிறாங்க மன்னிப்பு கேட்க போனார், இல்லைம்மா நான் தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்க போனாருன்னு ஒருத்தர். இன்னொரு தரப்பினர் இல்லை இல்லை விளக்கம் கொடுக்க போனாருன்னு ரெண்டாவது தரப்பினர். நம்ம என்ன கேட்குறோம்னா, முதல் நாள் ஒரு ஜன நீங்கள் சொல்கிறீங்க ஜனரஞ்சகமான பேச்சுன்ட்டீங்க, அப்புறம் எதுக்கு மன்னிப்பு விளக்கம்? அப்போ ஜோதிமணி சொல்கிற மாதிரி இல்லை இல்லை மத்திய அமைச்சரை பற்றி நீங்கள் தப்பாக பேசிட்டீங்க, இது ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்குது, அதனால் நீங்கள் நேராக வந்து அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அவரை வர வச்சு வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கிறது தான் இப்போ குற்றச்சாட்டு. நம்ம என்ன சொல்கிறோம், அந்த உரிமையாளர் கூட இன்னும் இன்னும் கொஞ்சம் இன்னும் இப்போ நம்ம உடனே கூட இல்லைங்க நான் மன்னிப்பெல்லாம் கேட்க போல, அவங்களாம் என்னை கூப்பிடல, நானே தான் போய் விளக்கம் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் கூட, இன்னைக்கு ஜோதிமணி சொன்ன வார்த்தை, அன்னபூர்ணா உரிமையாளர்களுக்கு என்னுடைய ஆதரவும் அன்பும், இந்த அளவுக்கு அதிகார மமதையில் இருக்கக்கூடிய nirmalasitharaman தமிழர்களிடம் மன்னிப்பு கேட்கணுங்கிற இந்த வார்த்தை தான் மக்கள்கிட்ட எடுபடும். இதே மாதிரி தான் நம்ம இவர் amitsha வரும்போது தமிழிசையை கூப்பிட்டு கையை அப்படி உயர்த்தினார், மிரட்டுறாரு, கண்டிக்கிறாருன்னு எல்லாரும் எழுதினாங்க, எல்லா சமூக ஊடகங்களும் எழுதினாங்க. உடனே தமிழிசை சொன்னாங்க, இல்லை இல்லை என்னை அறிவுறுத்தினாருங்கிறாங்க. அப்போ நம்ம கூட சொன்னோம், ஏங்க தமிழிசையே கவலைப்படல, நம்ம ஏங்க அந்த அம்மாவை பற்றி பேசிக்கிட்டே தமிழர் அவமானப்படுறாருன்னு நம்ம நினச்சோம். பரவாயில்லப்பா எனக்கு பதவி தான் முக்கியம், அவமானம்லாம் நான் பட்டுக்குவேன்னு அவங்க நினச்சா நம்ம என்ன பண்ண முடியும்னு சொன்னோம். அதே தான் இன்னைக்கு நம்ம என்ன கேட்குறோம், ஒரு இந்தியா முழுக்க பிரபலமான ஒரு உரிமையாளர், பெரிய பணம் வச்சிருக்கக்கூடிய உரிமையாளருக்கே இந்த கதினா சாதாரண மக்கள் இவங்ககிட்ட எப்படி பேசுவாங்க? இதே மாதிரி தான் ஆளுநர் இங்கே வந்து கூட்டம் நடத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய ஊழியர் ஒருத்தர், கவர்மெண்ட் ஜாப், அவர் என்ன சொல்கிறாரு, என் பொண்ணை நான் படிக்க வச்சேன், நீட்டு இருந்ததுனால எவ்வளோ லட்சம் கொடுத்து படிக்க வச்சேங்கிறார். உடனே ஆளுநர் அதெல்லாம் இப்படி இப்படி அப்படின்னாரு. எப்படி இப்படின்னா யாருங்க நீங்கள் யாருங்க, என்ன படி படி படிச்சு படி படிச்சுட்டு வந்தால் ஏழைகளை பார்த்தா ஒரு இலக்காரமாக இருக்கா அவங்களுக்குலாம். மறுபடியும் சொல்கிற இவர்களாம் விரட்டப்படும் நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. நிர்மலா சீதாராமனுக்குலாம் ரொம்ப, அதாவது நம்ம இப்போ இந்த வார்த்தையை சொல்ல வேணாம்னு பார்க்குறோம். நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில் நிர்மலா சீதாராமனுக்கு எவ்வளோ ஆதரவு. கோயம்புத்தூரில் ரோட் ஷோ போனாங்களே, எத்தனை பேர் வந்தாங்க? முன்னாடி ஒரு பத்து ஜீக்கள் இருந்தாங்க, அது annamalai வந்ததுனால. சரி, இப்போ ஜோதிமணி இந்த அளவுக்கு ஒரு காட்டமான ஒரு அறிக்கை தமிழர்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது இப்போ பெரிய அளவுக்கு மக்கள்கிட்ட எப்படி போகுதுன்னா பாருங்க, உணவக உரிமையாளர் உண்மையை பேசினார். அவர் அடுத்த நாள் கூப்பிட்டு வச்சு இந்த ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு அவரையும் உட்கார வச்சு, வயசுல பெரியவர் அவரை உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டு அதை ஃபோட்டோ எடுத்து வெளியில விடுறாங்க. ஆனால் என்ன காமெடினா, இவங்க விட்ட ஃபோட்டோ பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது இல்லை, அதையும் தாண்டி ஜோதிமணியோட வீடியோ வைரல் ஆகுது, கண்டிச்ச வீடியோ. யாருங்க வைரல் ஆகுறதுன்னு பார்த்தா annamalai கோஷ்டி தான். அப்புறம் தான் கேட்டால் nirmalasitharaman vanathi இவங்க ரெண்டு பேரும் ஒரு கோஷ்டிங்க. ஏன்னா பெரிய ஆட்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு இங்கே ஒரு அசிஸ்டன்ட் இருப்பாங்க, சொல்கிற மாதிரி அல்ல கைம்பாங்கல்ல, அந்த மாதிரி. அந்த மாதிரி நம்ம nirmalasitharaman வரும்போது vanathi அவர்கள் அந்த கட்சியில் ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அதாவது ஒவ்வொரு தலைவர் வரும்போது ஒருத்தர் நிறுத்த பாருங்க பாருங்களேன், சென்ட்ரல்ல இருந்து ஒரு தலைவர் வரும்போது இங்கே இருக்க ஒரு தலைவர் இருப்பார், எல்லா தலைவருக்கும் ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே நம்ம ப பழசு நிறையா சொன்ன மாதிரி தான் நம்ம vanathi சீனிவாசன் அவர்கள் முதல்ல எம்எல்ஏ ஆவதுக்கு முன்னாடி டிவி ஷிஃப்டில் வந்தாங்க. இன்றைக்கி அவங்க எவ்வளோ சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னா சமூக ஊடகங்களில் வருது இல்லை, ஆதாரம் இருக்கோ இல்லையோ, இன்றைக்கி வெளியே வரக்கூடிய தகவல்னா முதல்ல இவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்காங்க, எல்லாருடைய பின்புலமும் விமர்சிக்கப்படும். அவங்க சம்பாரிச்சாங்களா இல்லையாங்கிறது ஊர் மக்களுக்கு தெரியும், அதில் மாற்றுக்கருத்தே இல்லை. நம்ம யாரை பற்றியும் அபாண்டமாக சொல்லக்கூடாது. ஆனாலும் அவர்களுடைய வளர்ச்சி bjpயில் நிறைய பேர் சொல்கிறாங்க, என்னங்க இவ்வளோ பெரிய வளர்ச்சி, வானுயர வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் யார் வந்து இப்போ அசிஸ்டன்ட் மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரியும், அந்த பா பாலியல் விஷயத்தில் ஃபோட்டோவில் மாட்டினார்ல அவர், அவர் கொஞ்ச நாளாக கட்சி விட்டு ஒதுக்கி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் அவர் சேர்ந்துருக்காரு.
அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு nirmalasitharaman அவர்கள் அவர்களுடைய கோஷ்டியில் மிக முக்கியமான தலைவராக தமிழ்நாட்டில் இருப்பவர் vanathi. இந்த ரெண்டு பேர் வீடியோ, இந்த ஒரு உரிமையாளர் இந்த மாதிரி பண்ண உடனே இந்த வீடியோ இப்போ ஜோதிமணி பேசுனது annamalai தரப்பு பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் தெரியுது. அதாவது பதவி அதிகாரம் இருக்குங்கிறதுக்காக ஒருவரை கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணால் ஏற்கனவே தமிழ்நாட்டில் பத்து ஓட்டு தேராது. இப்போ அந்த பத்து ஓட்டையும் கெடுக்கிற மாதிரி இவங்க பண்ணது இனிமேல் எந்த விளக்கங்கள் கொடுத்தாலும் அது எடுபடாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், ஜோதிமணி பேசியது கரெக்ட், இந்த மாதிரி தான் உங்கள்கிட்ட பேசணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க யாரும் பேசலைன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக வராது. ஒரு தனி அறைக்குள்ளே அவர் உரிமையாளர் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறத வீடியோ எடுத்து வெளியில் வர்றீங்கன்னா என்ன அர்த்தம்? முதல் நாளாவது பொது நிகழ்ச்சி, அப்போ திட்டமிட்டே பாருங்கள், முதல் நாள் எங்களை கேட்டார், ரெண்டாவது நாள் எங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு அப்படிங்கிறது எந்த ஒரு விதத்தில் ஒரு ஆணவம். இதே திமுகவில் யாராவது ஒரு அமைச்சர் பண்ணியிருந்தா அமைச்சரின் அராஜகம்ல போடுவீங்க. கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் யோசனை பாருங்க. அவங்க ஜாதி என்ன, மதம் என்ன, எல்லாத்தையும் போட்டு பண்ணியிருப்பீங்க. அவங்க பெண்ணாக இருந்தால் அது ஒரு பிரச்சனை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இதெல்லாம் ஆணவமாக இருந்தவர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வரலாறு சொல்லும். இவர்கள்லாம் கா என்ன வந்து தூசு, இவங்களே எவ்வளோ ஒரு கோபுரத்தில் இருக்க மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதுவும் எம்ம மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நிர்மலா சீதாராமனுக்கு பதவி கொடுத்த modi, அவரை முதல்ல கேட்கணும். கேட்கும் காலம் கண்டிப்பாக வரும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.